ஆதியே துணை. எமன் படர் அடிபடு திருமெய்ஞ்ஞானக் குரல். யுக இறுதி நீதி தீர்ப்பு கர்த்தர் பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் அருளிச் செய்தது. வாக்கியம் மூன்று தொடர்ச்சி. சாகா கலை கிரந்தம். பிரம்மோதய சாலை ஆண்டவர்கள் ராஜ கம்பீரத்தில் அருளிச் செய்தது. சர்வ உலகிலுமுள்ள மனுத்தலைகள் அவ்வளவும் எத்தனையோ விதவிதமான ஜாதிகளாக இருக்கின்றன. அவைகள் ஒவ்வொன்றுக்கும் வெவ்வேறான எண்ணம் இருக்கிறது. ஆனால் அவைகளுக்காக இப்பூமிக்கு வந்த எல்லா வேதங்களும் ஒரே இறைவனால் தான் இறக்கப்பெற்றன. வேதங்களுக்குள் வேற்றுமை காணவே காணோமே. அப்படி இருக்க மனித இனத்திற்குள் இவ்வளவு வித்தியாசம் ஏன்? வேதம் என்றால் என்ன? எல்லா வேதங்களும் எதற்குள் அடக்கம் என்று கேட்டால் யாருக்கும் தெரியாது. கண், காது, மூக்கு, வாய் இவைகளுக்குள்ளாகத்தான் எல்லா வேதங்களும் அடக்கம். கண், காது இவற்றை கொண்டு அனுபவிக்கிறதில் ஏதாவது ஏற்றம் வித்தியாசம் இருக்கிறதா? இல்லை. அப்படி வித்தியாசம் உள்ள ஜாதி இருக்கிறதா? இல்லை. எந்த வேதத்திலாவது மேற்சொன்ன நடைமுறையில் வைத்து வித்தியாசம் இருக்கிறதா? ஒரு வேதத்திலும் வேற்றுமை இல்லை. திருக்குரான் வேதத்தில் லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் நபிமார்கள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. சென்ற ஹிஜ்ரி ஆயிரத்தி முன்னூறு வருஷங்களுக்குள் அவர்களில் இன்னார் இன்னார் இருந்தார்கள் என்று கணக்கு எடுத்து விடலாம். அப்படி எடுத்தால் மிக குறைவான எண்ணிக்கைதானே வரும். ஆகவே லட்சத்து இருபத்தி நான்காயிரம் நபிமார்கள் என்ற கணக்கு சதுர்யுகத்திலும் வந்த செம்மல்களை கூட்டி எடுக்கப்பெற்ற கணக்கே என்று தெரிகிறது. அப்படி இருக்க மற்ற வேதங்களை அவர்கள் வெறுக்கிறார்களே, அது ஏன்? நாம் என்ன சொன்னாலும் உங்கள் மனதிலே ஒரு அழுத்தமான இருட்டு இருக்கிறதே, அது உங்களை விட்டு விலக மாட்டேன் என்று கெட்டியாக அழி அழுத்தி பிடித்து கொண்டிருக்கிறதே. அந்த இருட்டானது என்னவென்றால், செத்த பிறகு ஒன்றுமில்லை என்று நீங்கள் நினைப்பதுதான். உலகத்திலுள்ள எல்லோரும் அப்படியே நினைத்து கொண்டிருக்கிறார்கள். மனிதன் நித்தியத்திற்காகவே படைக்கப்பெற்றவன். இவன் எக்கோடி காலத்திற்கும் சாகப் போகிறதே இல்லை என்று தெரியாது. இப்போதிருக்கிற இந்த அனித்திய தேகத்தில் கஷ்டம் ஏறினால் உயிர் வேறு உடல் வேறாக பிரிந்து கொள்ளும். அதற்கு பின் நித்திய உடல் ஒன்று இவனுக்கு தரப்பட போகிறதே, அந்த அடுத்த உடல் எக்கோடி காலத்திற்கும் எந்த அவஸ்தைக்கும் அழிகிறதே இல்லை. அது எதை போலென்றால், கல் நார் இருக்கிறதே, அதை நெருப்பில் போட்டால் நெருப்புடன் சேர்ந்து எரியும். ஆனால் அந்த கல்நார் வேகுமா? வேகிறதில்லை. அந்த அக்னியின் வாதை மட்டும் அதற்கு உண்டு, தான் அழிந்து போகிறதில்லை. அப்படிப்பட்ட அழியா நரக தேகம் இவனுக்கு தரப்படும். அந்த நரக தேகம் எந்த அவஸ்தைக்கும் எந்த அடியுதைக்கும் எப்படிப்பட்ட இம்சைக்கும் அழியவே அழியாது. ஸ்வர்க்க தேகமோ எப்பொழுதும் பதினெட்டு அல்லது இருபது வயதளவில் நின்று மாறாத தங்கத் திருமேனியாக விளங்கும். இப்படியாக ஸ்வர்க்கமும் அழியாது, நரகமும் அழியாது. மனிதனை இவ்வாறு நித்தியத்திற்காகவே இறைவன் படைத்தான். இவன் எப்போதும் அழிகிறதே இல்லை. இவன் இருந்தால் ஒன்று ஸ்வர்க்கத்தில் இருக்கணும், இல்லாவிட்டால் நரகத்தில் இருக்கணும். இந்த இரண்டில் ஒன்று இவன் அடைந்தே தீரணும். ஆகவே மனிதன் எக்கோடி காலத்திற்கும் அழிகிறதே இல்லை, அழியவே முடியாது. இது திட்டமான வார்த்தை. இவ்வாறு ஆண்டவர்கள் அருளி செய்துள்ளார்கள். நமஸ்காரம்.